உடலின் மேல் பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மூட்டும் முன்னூற்றி அறுபது டிகிரி ரொட்டேஷன் இருக்கக்கூடிய மூட்டுமான தோள்பட்டையில ஏற்படக்கூடிய வலிகளை பற்றி நம்ம பேசுகிறோம். இதில் முக்கியமாக எனக்கு நாற்பது வயசுக்கு மேலே ஆகுது, எந்த காரணமும் இல்லாமல் என் தோள்பட்டையில் ஒரு வலி இருக்குது, இல்லை நான் டயபெட்டிக்காக இருக்கேன், எனக்கு வந்து ஷோல்டரில் பெயின் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பேசிக்கான எக்ஸசைஸை பண்ணிட்டு உங்களுடைய ஜாயிண்டோட ரேஞ்சை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். அந்த பெயின்லேருந்து நீங்கள் வெளியே வந்துக்கலாம். உங்கள் தோள்பட்டையோட வலுவை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஒரு டைரக்ட் ஹிட் இன்ஜுரி, நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கிறேன், எனக்கு ஒரு பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிக்கு பிறகு எனக்கு ஒரு பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு, ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் எனக்கு இந்த வலி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட்டை காண்டாக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த எக்ஸசைஸ்க்குள்ளே வாங்க. வலி இல்லாத கையை சப்போர்ட்டுக்காக ஒரு இடத்துல பிடிச்சிட்டு பாதி குனிஞ்ச பொசிஷனில் வலி இருக்கிற கையை கிளாக் வைஸும் ஆன்டி கிளாக் வைஸும் சுத்த விடுறது. இது முதல் எக்ஸசைஸ். செகண்ட் எக்ஸசைஸ், இதுவும் பெண்டுலார் எக்ஸசைஸ். முதல்ல குனிஞ்சு நின்று பண்ணோம். இப்போ கட்டிலில் செஸ்ட் லெவலில் படுத்துட்டு ஷோல்டரை கட்டில் விட்டு வெளியே வர வச்சு கையை ஹேங் பண்ண விட்றோம். கையை தன்னால் சுற்றுறதுக்கு அலோவ் பண்ணணும். இது நம்ம ஜாயிண்டில் இருக்கக்கூடிய கேப்பை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஷோல்டரில் இருக்கக்கூடிய மசிலில் ஒரு ரிலாக்ஸேஷனை க்ரியேட் பண்ணும். ரெண்டு எலும்புகளும் உராயறதுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பை இது வந்து குறைக்கும். இந்த ட்ராக்ஷன் நம்ம வலியை குறைக்கிறதுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். இது மூணாவது எக்ஸசைஸ். ஒரு கடிகாரத்தில் முள் நகர்ற மாதிரி நமது கையை செவுத்துல வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ரொட்டேட் பண்ணி கொண்டு வரணும். உங்களுடைய வலியை பொறுத்து நீங்கள் செவரை விட்டு எவ்வளோ தூரம் தள்ளி நிற்கிறீங்க அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். வலி அதிகமாக இருக்கும் பொழுது செவரை விட்டு ரொம்ப தள்ளி இருந்துக்கிறதும், வலி குறைஞ்சதுக்கு அப்புறம் செவரை கிட்ட வந்துக்கிறதும் நம்மளுடைய ரேஞ்ச் ஆஃப் மோஷனை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். நம்ம ஃபுல் கிளாக் அந்த கையில் வச்சு சுற்ற ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, clock wise anti clock wise சுற்ற ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபுல் ரேஞ்சையும் ரீச் பண்ணிட்டோம் அப்படின்றது அர்த்தம். இது உங்கள் பெயின் ஃப்ரீ ரேஞ்சுக்குள்ளே பண்ணுங்கள். ஒரு ரேஞ்சுக்கு அப்புறம் எனக்கு பெயின் இருக்குன்னா அந்த பெயின் ஃபுல் ஏரியாவுக்குள்ளே நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு நீளமான துணி எடுத்துட்டு ஒரு முனையை ஒரு கையிலையும் இன்னொரு முனையை வலி இருக்கிற கையிலையும் கொடுத்து வலி இல்லாத கையை வச்சு வலி இருக்கிற கையோட மூமெண்ட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, அதிகமான ஃபோர்ஸ் கொடுத்து ரேஞ்சை இன்க்ரீஸ் பண்ணணும்னு முயற்சி பண்ண வேண்டாம். எந்த ரேஞ்சுக்குள்ளே உங்கள் பெயின் இருக்குதோ அதுக்குள்ளே நீங்கள் பண்ணால் போதும். பெயின் ரேஞ்ச் அப்படின்றது எனக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் எனக்கு பெயின் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு மேலே நீங்கள் புல் பண்ணி இழுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒருவேளை உங்களுடைய மசிலை டியர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எக்ஸசைஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
இது எடை தூக்கி தசைகளை வலுப்படுத்துறதுக்கான பயிற்சி. உங்களால் எளிதாக தூக்கக்கூடிய தம்பிள்ஸை எடுத்து பக்கவாட்லையும் முன்பக்கமும் தூக்குறீங்க. இந்த எக்ஸசைஸும் உங்கள் பெயின் ஃப்ரீ ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கணும். இது தசைகளை வலுப்படுத்தும். இரண்டாவது, இந்த எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணுறது மூலமாக உங்கள் ஒட்டுமொத்த மூட்டுக்கும் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். நம்ம இரத்த ஓட்டம் அதிகரிக்கும் பொழுது கட்டாயமாக நம்மளுடைய வலியின் அளவு குறையும். இதை நீங்கள் பெயின் ஃப்ரீ ரேஞ்சில் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பெயின் ஃப்ரீ ரேஞ்ச் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். தசையும் நல்லா வலுப்படும். அடுத்ததாக செவுத்துல தண்டால் எடுக்கிற இந்த பயிற்சி. இது எவ்வளவு தூரம் செவுத்தை விட்டு தள்ளி நிற்கணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். இதில் மூணு ஸ்டெப் இருக்குது. இதில் நம்ம ஷோல்டர் லெவலுக்கு நேராக நம்ம கைகளை வச்சு தண்டால் எடுக்கிறோம். அடுத்ததில் நம்ம ஷோல்டர் லெவலை விட்டு கையை விரித்து வச்சு செவுத்துக்கிட்ட நம்ம செஸ்ட்டை கொண்டு போகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். எவ்வளவு தூரம் உங்கள் கால்கள் தள்ளி நிற்கணுன்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா செவுத்து பக்கத்தில் இருந்துக்கலாம். ஆரம்பத்தில் இருக்கிறவங்க செவுத்து பக்கத்தில் இருந்து இந்த எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணலாம். மூணாவது ஸ்டெப்பாக நம்ம கையை இது மாதிரி ஒரு ட்ரையாங்கிளாக வச்சுட்டு அந்த செஸ்ட்டை வந்து செவுத்துக்கிட்ட கொண்டு போகிறது. இது நம்மளுடைய செஸ்டோட முன்னாடி இருக்கக்கூடிய தசைகளை வலுப்படுத்தும். நம்ம ஷோல்டரில் முன்னாடி இருக்கிற தசைகளை வலுப்படுத்தும். ஷோல்டரில் வலி ஏற்படுறதை கட்டாயமாக குறைக்கும்.
நம்ம பார்த்த இந்த பயிற்சிகள் மூன்று விதத்தில் நம்மளுடைய ஷோல்டர் பெயினை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஒன்று, தோள்பட்டையின் இறுக்கத்தை குறைச்சி ஜாயிண்ட் ஸ்பேஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. இதனால் எலும்போட எலும்பு உராய்ந்து வரக்கூடிய வலி வராமல் தடைபடுது. ரெண்டாவது, ஷோல்டரோட ரேஞ்சை முழுமையாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. மூணாவதாக ஷோல்டரை சுற்றி இருக்கிற தசைகளை வலுப்படுத்துது. இந்த தசைகள் வலுப்படுறது மூலமாக ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு கிடைக்கக்கூடிய இரத்த ஓட்டம் அதிகமாகுது. அதிகப்படியான இரத்த ஓட்டம் கட்டாயமாக மூட்டுகள்லையும் மூட்டை சுற்றி இருக்கிற தசைகள்லையும் இருக்கக்கூடிய வலியை குறைக்கும். இந்த பயிற்சிகள் ஷோல்டர் பெயின் ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக ஹெல்ப் பண்ணும். Thank you.